ஹலோ மக்களே, welcome to serial Pechu channel. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை எபிசோடு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா, மீனா, ஸ்ருதி அப்புறம் ரோகிணி வந்து கிச்சனில் இருக்கிற மாதிரி. நேற்றே வந்துட்டு ஸ்ருதி வந்துட்டு ரோகிணி கலாய்ச்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ரோகிணி வந்துட்டு ரொம்ப கலாய்ச்சிட்ருக்குறாங்க ஸ்ருதி. இந்த மாதிரி கிச்சன் பக்கமே வராத நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி கிச்சன் பக்கம் ஆன்ட்டி வர வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு கலாய்ச்சிட்ருக்குறாங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் யூஸ்வலாக மீனா தானே சமைப்பாங்க, இப்போ வந்து நீங்கள் சமைக்கிறீங்க, சாப்பாடு கிண்ட வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு, நீங்கள் நல்லா ஸ்கெட்சு போட்டு நல்லா வந்துட்டு கதை எழுதியிருக்கிறீங்க, ஸ்க்ரீன் ப்ளே டைரக்ஷன்லாம் வந்துட்டு நல்லா இருந்தால் தான், டயலாக்ஸ் எல்லாமே நல்லா இருந்தால் தான் அந்த கதை நல்லா ஓடும். அந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே இது டயலாக்ஸ்லாம் இது பண்ணியிருக்கீங்க, முத்துவும் மீனாவும் அதில் ட்விஸ்ட் வச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்துட்டு இந்த மாதிரி கதையை சீரியலாக எடுத்திங்கன்னா நல்லா டிஆர்பி ரேட்டிங் போகும், நல்லா போகும் இந்த சீரியலு அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கான சீரியல் பேர் வந்து மலேசியா மருமகன் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ரோகிணிக்கு செம்ம காண்டாயிட்டே இருந்துச்சு. ஏன் நான் இப்படி இது பண்ணுறது உங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கா, நல்லா சிரிப்பாக இருக்குல்ல உங்களுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு நல்லா காண்டாயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கலாய்ச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க காண்டாயிட்டு போயிட்டாங்க ரூம்குள்ளே. ரூம்குள்ளே போகும்போது மனோஜ் படுத்துன்னு இருக்கிறாரு பெட்டில். அப்புறம் ரோகிணி வந்துட்டு மனோஜ் அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே ரோகிணியை பார்த்த உடனே மனோஜ் என்ன பண்ணுறாரு, அந்த பெட்லேருந்து ஏஞ்சி அவர் பாயும் இது எடுத்துகிட்டு நான் போய் மொட்டை மாடிக்குள்ளே படுக்கிறேன் அப்படின்ற மாதிரி போகிறாரு. அவங்க அம்மா வெளியில் ஹாலில் வந்துட்டு எங்கடா போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க நான் போய் மொட்டை மாடியில் படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கு நீ எதுக்கு போகணும், இந்த வீட்டில் எல்லா உரிமையும் உனக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீ போயிட்டு பெட்டில் படு, அவள் என்ன நல்லா ஜமீன்தார் வீட்டு பொண்ணா என்ன, ஒன்றும் இல்லாத நாய் தானே, அதனால் வந்துட்டு அவள் கீழே படுக்கட்டும், நீ போயிட்டு இது பண்ணு பெட்டில் படு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா ஏற்றி விட்டுன்னு இருந்தாங்க. உடனே வந்துட்டு மனோஜ் தான் தெரியுமே அம்மா பிள்ளையாச்சே, அதனால் உடனே போயிட்டு பெட்டில் அவரும் படுத்துக்கிறாங்க. அதே மாதிரி விஜயா வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரி வேர்ட்ஸ்லாம் ரோஹிணி இது பண்ணுறாங்க. உடனே ரோஹிணி வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் மனோஜ் போய் பெட்டில் படுத்துக்கிறாரு. இவங்க கீழே உட்காந்து அப்படியே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, மீனாவும் முத்துவும் மீனா வந்துட்டு ஹாலில் வந்து உட்காடுறாங்க, முத்துக்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி ரோகிணியை வந்துட்டு பார்க்கவே பாவமாக இருக்குங்க, இந்த மாதிரி அத்தையும் அவங்கள வந்துட்டு இது பண்ணுறாங்க, மனோஜும் உங்கள் அண்ணனும் வந்துட்டு சரியாக பேச மாட்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, நீ ஏன் மீனா வந்துட்டு அவங்க மேலெல்லாம் இறக்கப்படுற அப்படின்னு சொன்னதுக்கு, என் கேரக்டர் இப்படி தாங்க, யாராச்சும் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டால் எப்படிங்க இது பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ நீ எத்தனை தடவை வந்துட்டு எங்கள் அம்மா உனக்கு திட்டிருக்காங்க, அப்போல்லாம் அந்த Parlour அம்மா வந்துட்டு ஏற்றி தானே விடுவாங்க, என்னைக்காச்சும் மீனா அப்படி பேசாதீங்க அப்படின்னு என்னைக்காச்சும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா, நீ ஏன் சப்போர்ட் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிகிட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வித்யா இருக்காங்க இல்லையா, அவங்க லவ் வந்துட்டு நேற்று தான் இது பண்ணியிருப்பாங்க, அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க முருகனுடைய லவ்வு. அதை வந்துட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு லவ் நான் சொல்லிட்டேங்க, அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, அதான் சொல்லிட்டீங்களே நெக்ஸ்ட்டு மேரேஜ் தான் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இல்லைங்க கொஞ்ச நாள் பழகி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அதான் நல்லவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சு தானேங்க பழகினீங்க, திரும்ப என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க கல்யாணம் ஆகிட்டதுக்கப்புறம் செட் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணுறது, அதுக்கு இப்போவே பழக வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த மாதிரி பேசிட்டு வச்சிடுறாங்க. அப்புறம் முத்து கேட்குறாரு, இந்த சவுண்டு பார்ட்டி எதுக்கு உனக்கு கால் பண்ணுது அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட கேட்குறாங்க. இல்லைங்க நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாண்டுள்ள கப்புள்ஸாக இருக்கிறதுனால நம்மளை மாதிரியே வந்துட்டு அவங்களும் இருக்கணுன்றதுக்காக அவங்க அப்போலேருந்தே வந்துட்டு என்கிட்ட ஐடியா கேட்டுட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு நான் முருகனுக்கு ஐடியா கொடுக்கும் போது மட்டும் நீ இது பண்ண, இப்போ நீ மட்டும் ஐடியா கொடுக்குறியே அப்படின்னு முத்து கேட்குறாரு. நான் ஒன்றும் கல்யாணம் ஆனவங்கள போயிட்டு இது அவங்க பின்னாடி போன்னு சொல்கிற மாதிரி ஐடியா கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொன்னதும், நான் வந்துட்டு தெளிவாக யோசிச்சு தான் நான் எனக்கு உங்கள் இது இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே முத்து லைட்டாக சும்மா செல்லமாக அவங்க வந்துட்டு கோச்சிட்டு போயிடுறாருங்க. சாரிங்க சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்டுட்டு இது பண்ணுறாங்க, ஓடி பிடிச்சி விளாடின்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஸ்ருதி வந்துட்டு பெட்ரூமில் இருக்காங்க. ரவி வந்துட்டு ஃபோனில் வந்துட்டு பேசிகிட்ருக்குறாங்க. ஸ்ருதி இந்த மாதிரி என் கோ சிஸ்டர்கிட்ட நான் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி. அப்புறம் ரவி கேட்குறாங்க யார் அப்படின்னு கேட்கும்போது, என் ஃப்ரெண்டு. யார் ரூபாவா அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே கோவப்படுறாங்க. ஏம்மா அன்றைக்கி உன் ஃப்ரெண்டு பேர் தெரியலன்றதுக்காக சண்டை போட்டேன், இன்றைக்கி ரூபான்னு கரெக்டாக சொல்லியும் வந்துட்டு சண்டை போடுற, இருக்கிறதுலே ரொம்ப டஃபஸ்டான ஒரு ரோல்னா ஹஸ்பண்டுடைய ரோல் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாங்க. அது என்னென்னா, அவங்களுக்கு யாரோ ஒரு மேக்கப் போடணும் போல், அதனால் வந்துட்டு ரோகிணியை வந்துட்டு ரெஃபர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அதுதான் நான் ரோகிணி ரெஃபர் பண்ண உங்கள் அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்களான்னு ரவி கிட்ட கேட்டாங்க. ஆமாம் இப்போ தான் வந்துட்டு அவங்க வேலைக்கும் போக வேண்டான்னு சொல்கிறாங்க, இப்போ கேட்டால் ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ நான் கண்டிப்பாக போயிட்டு ரோகிணி கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா முன்னாடி சொல்லாத, அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க, நாம் எதுவுமே தப்பே பண்ணல, நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் இது பண்ணிகிட்ருக்குறாங்க.
அதுக்கப்புறம் இதோட இந்த எபிசோடு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டே என்ன ஆகுதுன்னா, முத்து வந்துட்டு ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. முத்துவும் அவருடைய ஃப்ரெண்டு இன்னொருத்தர் கார் டிரைவரு. அப்போது அந்த புதுசாக இப்போது கமிட் ஆன கப்பிள் இருக்காங்க இல்லையா, சீதாவும் அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் அருண், அவங்க ரெண்டு பேரும் வண்டியில் வந்து இறங்குறாங்க. அவங்க சீதா வந்துட்டு அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி, சிரித்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி முத்து வந்து பார்க்குறாரு. இது எப்படியும் ஃப்ரைடே தான் போடுவாங்க, லாஸ்ட் டே தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. Thank you for வாட்சிங். Bye.